Jinakanchi Sevadal committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தில் மூன்றாம் கால சாமயமான பகல் சாமாய நிகழ்வு, சந்தியாகால சாமாய நிகழ்விற்கு உங்கள் அனைவரும் ஜினனின் தாழ் பணிந்து வருக வருகின்ற வரவேற்கிறோம். இந்த மூன்றாம் கால சாமாயத்தில் இந்த வினைத்தண்ணீரை நாம் ஆழ்ந்து தியானிக்கும் மூலமாக நாம் இணைந்துள்ளோம். அந்த வகையிலே அறத்தெழுதலிலே பூர்ணத்துவத்தை முழுமையை பெற்ற அந்த ஜினனை வினைகளை வென்றவனை ஜினமாக என்று நாம் துதித்துக் கொண்டு மட்டுமிராமல் நாம் ஜினனாவது இப்பொழுது எங்கே எப்படி என்ற வகையிலே நாம் செய்த அரசியல்களிலே ஏற்பட்ட ஹிம்சைகளுக்கு கழுவாய் பிராயச்சித்தம் தேடும் முகமாக லகு பிரதிக்கம் நடத்தியும், அதனைத் தொடர்ந்து நாம் அந்த தப ஆசாரியர்கள் தபோதனர்கள் தவமேற்றிய இடங்களிலே நாம் வணங்கும் பொழுது இல்லை அந்த தீர்த்த கஷேத்திரங்களை நாம் பக்தி கூடி வணங்க உள்ளோம். அந்த வகையில் இந்த சந்தியால சமய நிகழ்விற்கு உங்கள் அனைவரும் வருக வருகின்ற வரவேற்று முதலில் தீபாரதி நிகழ்விலே மாற்ற பங்கேற்பாளர் இணைந்துள்ள திருமதி சித்ரா தன்யகுமார் அவர்களை தீபாரதி பாடலை வழங்கும்போது அன்போடு அழைக்கிறோம். வாருங்களம்மா.
அழைத்தமைக்கு நன்றி விஜய். சமயக் தரிசனம் ஜெய் ஜினேந்திரா. அனைவருக்கும் சமயக் தரிசனம் ஜெய் ஜினேந்திரா. சந்தியாகால சாமாயிக வணக்கங்கள். பஞ்சபரமேஸ்வரி தீபாரதி. ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி, ஜெய பஞ்ச பரமதேவா, துன்பமகற்றி துன் இன்பமளித்திடும் ஜெய ஜெய தேவா, ஜெய ஜெய தேவா. காதியனும் வினை போக்கிய ஞான கேவல சுடரானே சுவாமி, கேவல சுடரானே. தரிசன முதலா நான்மையும் அழகும் சாந்தியும் நீரடைந்தே, மன சாந்தியும் நீரடைந்தேன். ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி, ஜெய பஞ்ச பரமதேவா. அஷ்டகர்மமெனும் பகைவரை வென்றபின் சித்தராக உயர்ந்தே சுவாமி, சித்தராக உயர்ந்தே. அகிலத்தின் உச்சியில் நிலை பெற நின்ற அனந்த காலம் சுகைப்பே சுவாமி, அனந்த காலம் சுகிப்பே. ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி, ஜெய பஞ்ச பரமதேவா. பஞ்சாசாரம் பொருந்திய கணதர பண்பின் தலைவராமே, சுவாமி பண்பின் தலைவராமே. ஆத்ம ஆராதனை புரிந்திடும் சாதுவர்க்கு அளவில் சுகமும் தருவே சுவாமி, அளவில் சுகமும் தருவே. ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா. 25ஆம் குடமணனே திகழ் அதிசய சூரிகளே சுவாமி அதிசய சூரிகளே. பரிவுடன் சீடரை படித்த பின்னீர் மகிமையில் ஆடிடுவே சுவாமி மகிமையில் ஆடிடுவே. ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா. அரசு நிகர்வை போகம் துறந்தே சாது வரும் மானே சகல சாது வரும் மானே. ஞான தியான தவமுடனே மாந்த நன்மையடைய செய்வே சுவாமி நன்மையடைய செய்வே. ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா. பஞ்ச பரமபதம் அடைந்தேன் நீவே பரமேட்டிகளானேன் நீவீர் பரமேட்டிகளானே. பாவமெனும் தீவினைகள் அகன்றிட பங்கைய பதமருள்வீ நீமீர் பங்கைய பதமருள்வீ. ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பமகற்றிய இன்பமளித்தீர் ஜெய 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 தேவா ஜெய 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 தேவா. எனக்கு வாய்ப்பு கொடுத்த நெறியாளர்களுக்கு அனந்த அனந்த நன்றிகள். இக்குழுவில் அமைந்துள்ள அனைவருக்கும் அனந்த அனந்த நன்றிகள். சமயக் தரிசனம். அடுத்தது லகு பிரதிகர்மணம் வசிக்க நிர்மலா அக்கா வாருங்கள். சமயக் தரிசனம்.
நன்றிம்மா. வணக்கம்மா. என்னை அழைத்தமைக்கு ரொம்ப நன்றிம்மா. மாற்று பங்கேற்பு யாருன்னா இருக்காங்களா? கூட படிப்பாங்களா இல்லை நானே படிக்கவா? ஹலோ, கேக்குதாம்மா நான் பேசுறது?
கேக்குதுக்கா. மாற்று எனக்கு பேக்ல எடுத்து பார்க்க தெரியாதுங்கக்கா, யார் இருக்காங்கன்னு தெரியல.
சரி, சார் பேர் போட்டுருந்தது.
அசோக்குமார்னு போட்டுக்கிறாங்க நினைக்கிறேன். ஜெயந்தி அசோக்குமார். இல்லைன்னா நான் ஒன்னா படிக்கிறேன்.
கூட படிங்க. சொல்றேன்.
படிக்கிறேன்.
தர்சனம் தேவ நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ ஓச்சாயானம் நமோ லோகே தவசாகூனம்.
தரிசன துதி. தர்சனம் தேவ தேவசே தர்சனம் பாவநாசனம் தர்சனம் சர்க்கபானம் தர்சனம் மோட்ச சாதனம் வந்தனம் தேவ தேவசே வந்தனம் பாவநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவ தேவசே சாஷ்டாங்க பாபநாசனம் சாஷ்டாங்க சொர்க்க சோபானம் சாஷ்டாங்க மோட்ச சாதனம். பிரதட்சணம் தேவ தேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்க சோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம். நீ மூணு சொல்லுமா ஜெயந்தி? ஜெயந்தி நீ மூணு சொல்லு.
சரி.
நிர்மலம்
சொல்லுங்க, படிக்கட்டுமா?
படிங்க.
பிரதிக்கிரமணம் தானே? லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம்.
அக்கா நிர்மலம் தேவ தேவஸ்ய அதுல இருந்து படிக்கணும் அக்கா.
எது படிக்கணுங்க?
நிர்மலம் தேவ தேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம்.
நிர்மலம் தேவ தேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் அருகன் மங்களம் பகவான் ஜனக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் விஷபேஸ்வரக. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமதி மாதாஜி அவர்கள் வந்தாமி வந்தாமி வந்தாமி. ஸ்ராவ பிரதிக்கிரமணம்.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம்.
சரி, படிக்கிறீங்களாக்கா?
நான் படிக்கிறேன். நான் ஒரு பக்கம் படிச்சிடுறேன், அடுத்த பக்கம் நீங்க படிங்க.
சரி சரி, நீங்க படிங்க, நான் அப்புறம் படிக்கிறேன்.
நமக சித்தேபியः நமக சித்தேபியः சிதானந்தைய ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். 8 கர்மத்தை வென்ற பரமாத்மாவை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுதும் நடைபெறுகிறது.
மேலும் 3 தண்டங்கள் மனவசன காயம், 3 சல்யங்கள் மாயை மித்யா நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை ரசரித்தி சாதா, 3 மூடங்கள் தேவமூடம் உலகமூடம் பாஷாண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம், இஷ்ட வியோகம் அனுஷ்ட சம்யோகம் பீடா சிந்தனை நிதான பந்தம், 4 ரௌத்திர தியானம், இம்சானந்தம் மிருஷானந்தம் ஸ்ரேயானந்தம் சம்ரக்ஷணானந்தம், 4 விகதைகள் ஸ்ரீகதை ராஜகதை உணவு கதை திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்தவ அஞ்ஞான மற்றுமாக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டே இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது ஜனவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். படிமா.
இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜனவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பிரபு, நாங்கள் மித்யார்த்த வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாய் உடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், இலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199 லட்சம் கோடி குலத்தின் சூஷ்மம், பாதரம், பரியாப்தம், நிர்பிரபியா பரியாப்தம், லப்தியா பரியாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியிருந்தாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக துவேஷம் செய்திருந்தாலும் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவன், எங்களுக்கு விரதத்தின் உபவாசத்தில் அதிக்கிரமம், விதைக்கிரமம், அதிச்சாரம், அனாச்சாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். 5 சதாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வேசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூலகுணத்தின் அதிச்சாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களில் 5 5 அதிச்சாரம் என மொத்தம் 60 அதிச்சாரங்களில் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்கள் எங்களுடைய ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஏ பிரபு, ஏ பகவான், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும் போதும், நடக்கும் போதும், அசையும் போதும், தூங்கும் போதும், புரண்டு படுக்கும் போதும், வழியில் தங்கும் போதும், பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பகவான், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலில் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்தக்ஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம, அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரிக்கை, சிராவர்கள் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தினால் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். பிரபு,
நான் படிக்கிறேம்மா.
நீங்க படிங்கக்கா.
பிரபு, நாங்கள் நிர்மாலய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாகியத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயங்கள் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால், மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாவ கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை கெட்ட சிந்தனையில் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி நட்புணர்வு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். நாங்கள் எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்க சம வழியில் இருப்பது கர்மக்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்பொழுதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் இடுவதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். நீ முடிச்சிடுறியாம்மா?
ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மக்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், சாந்தமான வடிவம், பயம் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனையாகும். லகு சிராவ பிரதிகிரமணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆதிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சபசாகூணம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும். ஜெய் ஜினேந்திரா சமயசாசனம். அடுத்தது கூப்பிடுமா. பக்தி பயிலல் யாருமா?
வாசுதத்தை அக்கா, வாசுதத்தை பக்தி பயிலல் போட்டிருக்காங்க.
ஆ சரி.
லகு சிராவக பிரதிகிரமணத்தை அருமையாக வாசித்த இரு சகோதரிகளுக்கும் மிக்க நன்றி. நிகழ்ச்சியின் அடுத்ததாக பக்தி கூட்டி வணங்குதல். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவஜ்ஜாயானம், நமோ லோயே சவ்வசாஹூணம். அர்ஹத் வக்த்ர பிரசுதம் கணதர ரசிதம் துவாதசாங்கம் விசாலம் சித்திரம் பஹ்வார்த்தயுக்தம் முனிகண விருஷபைதாரிதம் புத்திமத்பி மோக்ஷாக்ரத்வாரபூதம் ஹ்ருதச்சரணபலம் ஜ்ஞேய பாவ பிரதீபம் பக்த்யா நித்யம் பிரவந்தே ஹ்ருதமஹமகிலம் சர்வலோகைகசாரம். சர்வார்த்த சித்திக்கு மேலே 12 யோஜனை உயரம் சென்ற அளவில் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் தெற்கு வடக்கு 7 கயிறு அகலமுமான அஷ்டம பிருத்வியாகும். அதனுள் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோஜனை விசாலமும் ஆகிய சித்தசிலாவில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபசுகளை கைக்கொண்டு தப பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து மோட்சத்தை அடைந்த உத்கிருஷ்ட அவகாகன சித்தர் 525 வில் உயரமும், ஜகன்ய அவகாகன சித்தர் 7 முழ உயரமும், மத்திம அவகாகன சித்தர் நானா பிரகாரங்களும் ஆகும். இப்படிப்பட்ட சித்த பரமேஷ்டிகளுக்கு நித்தியம் திரிகரண சுத்தியுடன் திரிசந்தியா காலங்களிலும் திரிபிரதக்ஷணம் செய்து அனந்தானந்தவாரம் சாஷ்டாங்கமாக சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஓம் திரிகால திரிலோக பவ்யஜன மகித துவாசப்ததி திரிதங்கர பரமஜன தேவேப்யோ நமோ நமஹ. ஓம் நந்தீஸ்வர பஞ்சமேரு சதுர்த்தி சாவர அக்ருத்திம ஜன சைத்யாலய ஜன பிம்பேப்யோ பரத பாகுபலி பவ்யஜன ஹஸ்தாவலம்பித தச லட்சண தச தர்மாய சோடச பாவனா காரணாய சகஜாதி சயோப்யோ ஜனகுண சம்பத முக்திபதகரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சம்தி திரிகுத்தி பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்தஸ்ய த்ரயத்ரிம்சத்யா சாதனாய சர்வதோஷ பிராயச்சித்தேபியோ நமோ நமः. அனந்த ஞானாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருதி கர்மரஹிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜேந்திகிரி சத்ருஞ்சயகிரி மந்தாரகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரகூட சித்த சமூகங்களுக்கும் கணதர வலய சமுகாயம் என்றும் அத பூர்வாணிக தேவ வந்தனாயாம் பூர்வாச்சாரிய கிரமேண சகல கர்மக்ஷயார்த்தம் பாவபூஜா வந்தனா ஸ்தவ சமேதம் ஸ்ரீமத் முகஸ்துதி ஈர்யாபதம் சாமாயிகம் சத்தாரி மங்களம் தோசாமி தண்டகம் சித்தபக்திம் சைத்தியபக்திம் நந்தீஸ்வர சைத்யாலய பக்திம் பஞ்சகுரு பக்திம் சாந்தி பக்திம் விதயே தத்வீனாதீத தோஷ விசுத்தியார்த்தம் சர்வ அதீச்சார தோஷ விசுத்தியார்த்தம் மம ஆத்மசுத்தி காரணார்த்வம் ஸ்ரீமத் சமாதி பக்திம் காயோத்சர்க்கம் கரோமி அகம். கோமல கதலி பத்ர ஸ்படிகம் பாலார்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுரும் ஸ்ரதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தையே விருஷபாதி மகாவீர பரியந்தான் 8,56,97,481 அக்ருதிம தின சைத்தியாலயங்களுக்கும் 925,53,27,948 அக்ருதிம தின பிம்பங்களுக்கும் அனந்த சங்கே உடைத்தாயிருக்கின்ற சித்த பரமேஷ்டிகளுக்கும் 28 மூலகணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் தரித்த சப்தரித்த சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்களுக்கும் 42 பரமாகமங்களை தரித்த திரையோதசி கிரியை நிறைந்த மகாமுனிகளுக்கும் 8,99,99,997 சர்வ சமக்தர்களுக்கும் நித்தியம் திரிகரண சுத்தியுடன் திரிசந்தியா காலங்களிலும் திரிபிரதட்சணம் செய்து அனந்தானந்தவாரம் சுவாமி பிரத்யேகம் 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 சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் ஜினார்ச்சயா ஜினபூஜி பூஜிதந்து மயா தேவ பூர்ண பரிபூர்ணமுಚ್ಯತೆ பரிபூர்ணகமுಚ್ಯತೆ. ஜெய பஞ்சம தீர்த்தே சாம்சயம் அருகணார்சிதாம் ஜெய சக்தி சுகஸ்தானம் ஜெய நிர்ஜரா மன்மதா ஜெய பவ்யாம்சு கராமாம்சு ஜெய ஜெய பிரியங்கர ஜெய முக்தி வதூநாத ஜெய வக்ஷாம கோக்ஷரஹ ஆத்ம ஆகம குரு ஸ்ரத்தானம் பஞ்ச குருப்பியோ நமோ நமஹ. வித்யா குருப்பியோ நமோ நமஹ. ஜினச்சயனாச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. குணபத்ராச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. குந்தகுந்தாச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. சகலகீர்த்தி ஆச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. ஸ்ரீ ஜினாய நமஹ. ஜினவராய நமஹ. ஜின விருஷபாய நமஹ. அஷ்ட கர்மங்களை கெடுத்து அனந்த ஞானத்தை பெற்ற அருக பரமேஷ்டிகளுக்கும் சித்த பரமேஷ்டிகளும் திரிசங்கியோன நவகோடி முனீஸ்வரர்களுக்கும் ஐந்தரை துவஜமும் கற்பக துவஜமும் நதீஸ்வர அஷ்டானிக மகா மகா பூஜையும் செய்து கற்பூராதனையும் கற்பூரா ஆராதனையும் செய்து அனந்தானந்த வாரம் சாஷ்டாங்கமாக சுவாமி பிரத்யேகம் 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 சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உஜாயானம் நமோ லோகே சர்வசாகூனம். வாய்ப்பினை அளித்த நெறியாளர் அவர்களுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியின் அடுத்ததாக பக்தி பயிலல், இது தத்துவார்த்த சூத்திரம் ஆழப்பயிலல். என்ன பண்ணலாம் சொல்லுங்க எல்லாரும்? தத்துவார்த்த சூத்திரம் வாசிக்கலாமா இல்ல என்ன ஐடியா சொல்லுங்க?
வாசிக்கலாம்க்கா.
தமிழ் தரிசனம்க்கா, அங்க அத பாக்கலாம்க்கா. நம்ம குழுல இருக்கிறவங்க அங்க வாசிக்கிறாங்களா, அந்த கிளாஸ் போய் பார்க்கலாமே.
அப்படியா? ஓகே, அப்ப நிகழ்ச்சி முடிச்சிடலாமா?
முடிச்சிடலாம். ஆ.
Okay okay.
முடிச்சிடலாம்க்கா.
திங்கள் மும்மாரி பெய்து திருவரம் வளர்க செங்கோல் நன்கினிது அரசனாள்க நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் பொங்கவன் பயந்த நன்னோன் புகழுடன் பொலிக மிக்கே.
போய் அந்த லிங்க் இருக்கு பண்ணுவாங்க.
எங்கள் பொங்கவன் பயந்த நன்னோன் புகழுடன் பொலிக.